அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 ஐ தொடர்பு கொள்ளவும்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
சங்குப்பூல அப்படி என்ன மகிமைகள் இருக்கு சார்?
அந்த தேவலோக பூன்னே சொல்லலாம். பல டைப் ஆஃப் வியாதியை வந்து க்யூர் பண்ணி கொடுக்கும். ராஜ உறுப்பு அப்படிங்கிற லிவர், அதில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு சக்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஹாட் வாட்டரில் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிடணும்னா எல்லாரும் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கிறாங்க. ஸோ அதை அப்படி எடுத்துக்க கூடாது. அதில் வெள்ளை இருக்குது, ப்ளூ இருக்குது, இன்னொன்று ரெட் இருக்குது. அது ரொம்ப ரேர், அது காட்டுக்குள்ளே இருக்கும். சங்குப்பூ, ஏலக்காய், கொஞ்சோண்டு ஒரு சிட்டிக்கு தேவைப்பட்ட மிளகு சேர்த்துக்கலாம். ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது, லங்ஸ் இன்ஃபெக்ஷன் இருக்குது. ஒவ்வொருத்தங்களும் உயிர் ஆற்றல் எங்கேருந்து உருவாகிறதோ அந்த உயிராற்றலுடைய கருவி தான் பார்த்தீங்கன்னா சங்குப்பூ. இறைவனால் படைக்கப்பட்ட அமிர்தம் அப்படின்னே சொல்லலாம். ஸ்ட்ரெஸ்ஸு, ஆன்சைட்டி, டிப்ரெஷன் இது இருக்கிறவங்கெல்லாம் காலையில் எடுத்து குடிச்சு பாருங்க. லேடிஸ் மென்ஸ்ட்ருவல் ப்ராப்ளம், வயிற்று வலியில் இருக்கிறவங்க, ப்ளீடிங் நிறைய வந்துட்டு இருக்கும். அந்த டைம்லையும் சரி, இதுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு வந்தாலும் இந்த பிரச்சனை இருக்காது.
இப்போ Weight Loss இஷ்யூக்கு இது உதவுமா சார்?
ஸோ உடம்புல இருக்கக்கூடிய air body and fat body ரெண்டையுமே ரெடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு சக்தி. காலையில இதை மட்டும் எடுத்தாலே போதும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பாரம்பரிய மருத்துவத்து மூலியமா எல்லா நோய்களுக்கும் தீர்வு காண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பல வருடங்களாக நமக்காக எடுத்து உரைச்சிட்டு இருக்காங்க Dr. Mayan Senthil சார் அவர்கள். இன்னைக்கும் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நான் இப்ப நிறைய இடங்கள்ல பாக்குறது உண்டு, Purple tea அப்படின்னு ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கு, வைரல் ஆயிட்டும் இருக்கு. அதே மாதிரி செம்பருத்தி பூக்கும் டீ இருக்கு. இந்த Purple tea அப்படின்ற ஒரு விஷயம், இந்த சங்கு பூ அப்படின்னு சொல்றாங்களே சார், அதோடைய மகத்துவங்கள் எல்லாரும் சொல்லி கொண்டுதான் இருக்காங்க. இருந்தாலும் நீங்க சொல்லும் பொழுது எங்களுக்கு வந்து இன்னும் அதுல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாம் தெரிய வரும். இந்த சங்கு பூல அப்படி என்ன மகிமைகள் இருக்கு சார்?
நீங்கள் சொன்ன மாதிரி டீ அப்படின்னு பார்த்தீங்கனாலே வந்து எல்லாத்துக்குமே ஒரு புத்துணர்ச்சி கொடுத்துரும். டீங்கிற ஒரு வார்த்தையே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்ச உடனே மிகப்பெரிய ஒரு அந்த வார்த்தையே டீ கொண்டு வாப்பா அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருவாங்க. இந்த Purple tea, அதாவது ப்ளூ டீன்னு தான் சொல்லணும் ஆக்சுவலி சொல்ல போனாக்கா.
ம்.
எப்படி க்ரீன் டீ இருக்கோ அதேமாதிரி blue Tea.
Blue tea.
இந்த சங்குப்பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த தேவலோக பூன்னே சொல்லலாம்.
ஓ!
அதை பார்த்தீங்கன்னாக்கா அது பல டைப் ஆஃப் வியாதியை வந்து க்யூர் பண்ணி கொடுக்கும். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் வந்து மகா தேநீர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
மகா,
அந்த காலத்துல இருந்து தேநீர் பயன்படுத்தப்பட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம், தேநீர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எனக்கு பானம் அப்படின்னு வச்சுருவாங்க. இது மகா தேநீர்னு வச்சுருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா anti ageing the best.
ம்.
Anti ageing இன்றைக்கி வந்து பிடிக்காத ஆளே கிடையாது. எப்படி இளமையாக இருக்கணும், ரிங்கிள் இல்லாத ஃபேஸ் இருக்கணும், ஒரு அட்ராக்ஷன் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா இந்த சங்குப்பூ தேநீர் வந்து சாதாரண விஷயமே கிடையாது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆன்டி, அதாவது நம்ம உடம்புல இருக்க பார்த்திங்கனாக்கா உடம்புல எப்பொழுதுமே ஆட்டோ சிஸ்டம்னு ஒன்று இருக்கும், ஆட்டோ இம்யூன் சிஸ்டம் ஒன்று இருக்கும், இன்னும் மெட்டபாலிசம். இந்த மூணு தான் ஒரு மனுஷனுக்கு தேவையானது. இது மூணுமே கரெக்டான ஈக்குவாலிட்டியில் இருந்துச்சுனாக்கா அவங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா 100+.
100+ அப்படி தான் வாழ்ந்துருக்காங்க.
100 பிளஸ் இருக்கலாம்.
கரெக்டாக இருந்துச்சுன்னா immune system, auto immune system, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெட்டபாலிசம்.
ம். மெட்டபாலிசம்.
மெட்டபாலிசம் ஒருத்தவங்க எப்போ குறையுதோ அப்போ தான் வியாதி ஆரம்பிக்குது. ஆனால் அந்த சங்குப்பூ அதை கொடுத்துரும்.
ம்.
இன்றைக்கி வந்து உடம்புல வந்து முக்கியமான மெயின், அதான் எல்லா உறுப்புகளுமே வந்து முக்கியமானது. ஆனால் மெயின் அப்படின்ற ராஜ உறுப்பு அப்படிங்கிற லிவர், அதில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு சக்தி என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த சங்குப்பூக்கு உண்டு.
ம். சங்கு பூக்கு இருக்கு.
ஹார்ட் அடுத்தது மிகப்பெரிய இன்ஜின். இந்த இன்ஜின் அடுத்த அந்த இன்ஜினுக்கு மிகப்பெரிய ஒரு ஊட்டத்தை கொடுக்கக்கூடியதுன்னு கேட்டிங்கனாக்கா நம்ம லங்ஸ். இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றது எல்லாமே முக்கியம்தான். லிவர், லங்ஸ், ஹார்ட் இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் இயக்கக்கூடிய மூளை, மெமரி பாயிண்ட். இந்தந்த நேரத்தில் இந்த இது செய்யணும். ஒரு பார்ட் வேலை செய்யலையா உடனே போய் சூப்பர்வைஸ் பண்ணி அதை கொண்டு வருது பார்த்தீங்களா. ஆனாலும் மூளையும் தொங்கும். அதனால தான் சொல்லுவோம் அடிக்கடி, இந்த world biggest doctor in the world அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம பிரெயின். வேர்ல்டில் வந்து மிகப்பெரிய சயின்டிஸ்ட் யாருன்னு கேட்டிங்கனாக்கா நம்ம பிரெயின். ஒஸ்ட்டு பர்சன் கேட்டிங்கனாலும் நம்ம பிரெயின். ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா திடீர்னு தூங்கிடும்.
ம்.
அப்போ அந்த தூங்கும் போது எழுப்பக்கூடிய டீ தான் இந்த BLUE Tea. ஸோ அந்த காலத்தில் எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இல்லை ஒரு சின்ன முறை, இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க வெறும் அந்த பூவை போட்டு உடனே நல்ல ஹாட் வாட்டரில் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிடணுன்னா எல்லோரும் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கிறாங்க. ஸோ அதை அப்படி எடுத்துக்கக்கூடாது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சீசனபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது நல்லா எல்லா காலங்களிலே கிடைக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சங்குப்பூ. அதில் வெள்ளை இருக்குது, ப்ளூ இருக்குது, இன்னொன்று ரெட் இருக்குது.
ம்.
அது ரொம்ப ரேர், அது காட்டுக்குள்ளே இருக்கும். ஓலைச்சுவடியில் வந்து செந்நிற சங்குப்பூவேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வெண்ணிறை சங்குப்பூவேன்னு சொல்லியிருக்காங்க. நீல நிற கண்டா ஏன் கண்ணில் வந்தான்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஒரு வரிகளே பாட்டில் இருக்குது. அதில் கடைசி வார்த்தையாக செந்நிற அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப ரொம்ப அப்பயே கிடைக்காம இருந்திருக்கு. ஸோ அது வந்து தீராத நோயும் தீர்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது அழிஞ்சிருச்சு எனக்கு தெரிஞ்சு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு காட்டில் வந்து பார்த்து தான் சொல்கிறாங்க நிறைய பேர். ஸோ இப்போ அவைலபிலிட்டியில் இருக்கிறது வந்து ஒயிட். இந்த ஒயிட் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் மருத்துவம் தான். அதை விட மகா மருத்துவம். இந்த மேஜிக்கல் கலர்னு கேட்டிங்கன்னா அல்ட்ரா வயலட் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி இந்த உலகத்தில் எந்த ஒரு மெஜிஷியன் வேணால் எடுத்துக்கோங்க, அந்த அல்ட்ரா வயலட் இல்லாமல் அவங்க பண்ண முடியாது.
ம்.
பின்னாடி இருக்கக்கூடிய பிளாக் ஸ்க்ரீன் அல்ட்ரா லைட்டு சேர்ந்து அங்கே ஒரு மேஜிக் நடக்கும். ஏன்னா என்ன வேணாலும் செய்யலாம் அல்ட்ரா வயலட்டில் இருக்கும்போது. அதே மாதிரி தான் உடம்புல என்ன வேணாலும் சக்தியை கொடுக்குற விஷயம், எப்பேற்பட்ட சக்தியை கொடுக்குறது இந்த ப்ளூ. ஸோ அந்த ப்ளூ வந்து ப்ளூம் ஆகணும் உடம்புக்குள்ளார. அதுதான் வந்து ஹையாக டைட்டாக இருந்துச்சுனாக்கா உள்ளார அந்த இம்யூனிட்டி லெவல் வந்து வேறு. ஆன்டி ஆக்சிடென்ட்டுங்கிறது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அது இந்த ப்ளூபெர்ரி கொடுக்கும். ப்ளூபெர்ரி வந்து எந்த அளவுக்கு ஜூஸ் பெஸ்ட்டோ அதேமாதிரி அதே BLUE Tea வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு இந்த சங்குப்பூக்கு. என்னென்ன பண்ணும் இந்த சங்குப்பூ அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெமரி, ஹை மெமரி.
ம்.
குழந்தைங்களுக்கு 10 வயசு மேற்பட்டவங்களாம் காலையில் எழுந்திரிச்சோன்னு ஒரு டம்ளர் மாதிரி போட்டு கொடுத்துடலாம். இல்லை என்னென்னா நான் தான் சொல்ல அப்படியே கேப்லேயே விட்டுட்டேன். எடுக்கிற முறை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப சாஃப்ட்டு, ரொம்ப வெல்வெட் மாதிரி இருக்கிற அந்த பூ நீங்கள் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கிறதுல ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒன்று தான்.
ஆமா.
ஆனால் ஒரு 10 பூ போட்டு குடிச்ச உடனே அந்த கலர் மாறிடுது, அப்படியே குடிச்சிடுறாங்க. கலர் இருக்கும், ஆனால் எனர்ஜி இருக்காது.
ம்.
அந்த மாதிரி குடிக்கக்கூடாது. நல்லா ஹாட் வாட்டரில் கொதிக்கிற கிளாஸ் வாட்டர் இல்லாட்டினா ஏதாவது போட்டு அதில் போட்டு மூடிடணும்.
கொதிக்க வைக்கக்கூடாது. கொதிக்க வைக்கும் போது என்ன ஆகுது, எல்லாமே எவாப்ரேட் ஆகிடுது. கலர் அது இருக்குது, கலர் மட்டும் குடிச்சு பிரயோஜனம் இல்லை. அந்த மினரல்ஸ் உள்ளே இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா ஹாட் வாட்டரில் அந்த பூவை போட்டு நல்லா கொஞ்சம் ஒரு கலக்கிட்டு மூடிடணும். ஒரு பிளேட் போட்டு கலர் மாதிரி நல்லா ப்ளூ கலரில் மாறிடும். அவ்வளோதான். அப்படி கொஞ்சம் நீளமான சொல்ல நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இதோட ஏலக்காய், நீங்கள் ஏலக்காய் வந்து பவுடராகவும் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஏலக்காய். ஏலக்காவோட காம்பினேஷன் இருந்துச்சுன்னா அதை குடிக்கிறதுக்கும் குழந்தைங்க குடிக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும். அந்த ஸ்மெல், அந்த சங்குப்பூ, ஏலக்காய், கொஞ்சோண்டு ஒரு சிட்டிக்கு தேவைப்பட்ட மிளகு சேர்த்துக்கலாம். ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது, லங்ஸ் இன்ஃபெக்ஷன் இருக்குது, எனக்கு செரிமானமே ஆகலைன்னா கொஞ்சோண்டு ஒரு சிட்டிக்கு 2 சிட்டிக்கு மிளகு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இந்த 3 மிளகு இருக்கலாம், ஏலக்காய் இருக்கலாம், சங்குப்பூ. இந்த மாரி கொதிக்க வைக்காமல் கொதிக்கிற தண்ணியில் போட்டு டிப் பண்ணிட்டு இப்படி எடுக்கணும் இந்த சங்குப்பூ.
ம்.
அதேமாதிரி செம்பருத்தியும் அதே மாதிரி தான். செம்பருத்தி கஷாயம் எடுக்கிறாங்க நிறைய பேர், அவ்வளோ சூப்பராக எடுக்கிறாங்க, நான் சந்தோஷம்தான். அதே மாதிரி தான் பண்ணணும். நல்லா கொதிக்கிற தண்ணியில் அந்த பூவை டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்திங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த கலர் சாயம்லாம் இறங்கிரும், சத்தும் அப்படியே இருக்கும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி தான் இந்த செம்பருத்தியும் சரி சங்குப்பூவும் சரி. இதே பார்த்திங்கன்னா நிறைய டீ சொன்னீங்க. அதேமாதிரி மல்லிகைப்பூவை காய வச்சு குடிக்கிற டீ இருக்குது. ஒன்றுக்கு ஒரு குணாதிசயம் உண்டு. பட் இன்றைக்கி நம்ம வந்து BLUE Tea, அதாவது இந்த சங்குப்பூ பற்றி பேசுகிறோம். சங்குப்பூ அப்படின்னா உயிர் நாடி அப்படின்னு சொல்லலாம்.
ஓ!
இன்றைக்கி வந்து உயிர் நாடி அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அதோட ஷேப் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிடும்.
ம்.
உடம்புடைய ஒவ்வொருத்தங்களும் உயிர் ஆற்றல் எங்கேருந்து உருவாகிறதோ அந்த உயிராற்றலுடைய கருவி தான் பார்த்திங்கன்னா சங்குப்பூ. இறைவனால் படைக்கப்பட்ட அமிர்தம் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாள் ஒருத்தவங்க இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இதுக்கு கால அளவே கிடையாது. சில பேர் நினச்சிக்கிறாங்க, சார் ப்ளூவாக இருக்குது, அதுக்கு நிறையா குடித்தாக்கா உடம்பு கருப்பாயிருமா சார், எப்படி கருவேப்பிலை நிறையா எடுத்தால் கருப்பாயிருன்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி அப்படி கிடையாது. நம்ம உடம்புல அந்த immune system, auto immune system, metabolism இதை வந்து ஹை லெவலில் யாரெல்லாம் வச்சுருக்காங்களோ, ஒரு செல்ஃபோனில் எப்படி ஃபுல்லாக பேட்டரி இருந்துச்சுன்னா நம்ம கவலை இல்லாமல் போயிட்டு பேசிகிட்டு இருப்போமோ, அந்த மாதிரி நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய பேட்டரி சிஸ்டத்தை வந்து ஹைப்பாக கொடுக்க வச்சுருக்கிறது இந்த நிறைய பூ இருக்குது, அத்தனையும் மகத்துவம் தான். ஆனால் இதில் இருக்கிறது தான் தேவலோக பூன்னு ஏன் சொன்னேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை பிரம்மனே பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக பார்த்த ஒரு பூ வந்து இந்த பூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எடுக்கலாம். எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரெயின் மெமரி 100%.
ம்.
இன்றைக்கி வந்து 10 வயசுக்கு மேலே இருக்கவங்க எல்லாம் மொபைல் பார்த்து டோப்போமினை வந்து அப்படியே லோவில் வச்சுருக்காங்க. அதேமாதிரி ஹாப்பினஸ், நம்ம வந்து இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய டோப்போமின்க்கு அடுத்ததில் இருக்கக்கூடிய அது ஒரு சுரபி சுரக்குது பார்த்தீங்களா, அது அழகாக இது கொண்டு வந்துடும். அதனால் என்ன ஆகுது, ஹாப்பினஸ்னு ஒன்று கொண்டு வந்து கொடுத்துருது, கவலையை மறக்கும், ஸ்ட்ரெஸ்ஸு, ஆன்சைட்டி, டிப்ரெஷன் இது இருக்கிறவங்கெல்லாம் காலையில் எடுத்து குடிச்சு பாருங்கள். இன்றைக்கி வந்து நல்லாவே கிடைக்கிது, அதாவது காஞ்ச பூவாகவே கிடைக்கிது, ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது.
ம்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஒருவேளை எங்களுக்கு கிடைக்கல சார் அப்படின்னாக்கா நம்ம வந்து ஆன்லைன்லேயே கிடைக்கிது. நீங்கள் வந்து சங்கு பூன்னு போட்டாலே உங்க பார்த்தீங்கன்னா காய வச்சு நல்லா பதப்படுத்தி சூப்பராக தராங்க. ஸோ காஞ்சதுக்கும் அதே அந்த குணம் உண்டு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது அது வேறு லெவல். கிடைக்காத பட்சத்தில் காஞ்சது வந்து நல்லா பதப்படுத்தியே கொடுக்குறாங்க, நிழலாக காய வச்சு கொடுக்குறாங்க, அதுவும் நல்லதாக இருக்குது. இல்லையா நம்ம என்ன பண்ணுவோம், கிடைக்கும் போது நம்மளே நிழலாக காய வச்சு வச்சுக்கிட்டாலும் சூப்பர் தான். ஸோ அப்போ என்ன ஆகுது, பிரெயின் அவ்வளோ அழகாக, அது பெரியவங்களும் சரி சின்னவங்களும் சரி எல்லாருமே இன்றைக்கி எங்கே அடிக்ட் ஆகி உட்காந்துருக்கோம்னு கேட்டிங்கன்னா இந்த மொபைலில், ஸ்ட்ரெஸ்ஸில், சிஸ்டத்தில். ஸோ இந்த மாதிரி எடுத்தாலே போதுமான விஷயந்தான். ஸோ மெமரி ப்ளஸ் அழகாக இருக்கா, டோப்போமின் சூப்பராக இருக்குதா, அதே மாதிரி அவங்க ஸ்ட்ரெஸ்ஸு காணாமல் போயிட்டா இது மெயின். இந்த தலையிலேருந்து இந்த பாகத்தை டோட்டலாக சரி பண்ணி கொடுத்துருச்சுன்னா அடுத்தது ஹார்ட். என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பிரெயின் கூலாக இருந்துச்சுனாக்கா ஹார்ட்டோட ரிதம் சூப்பராகிடும். ரிதம் அந்த லேப்டாப் ரிதம் வந்து கூட இருக்காது, குறையும்.
ம்.
அப்போ இது சரியாயிடுச்சுன்னா அப்படியே லங்ஸ் சரியாயிடுச்சுன்னா அடுத்த லிவரில் ஃபேட்டி லிவர்லாம் இருந்துச்சுன்னா அசால்ட்டாக சரி பண்ணி கொடுத்துரும்.
ஓ!
கிளென்சிங். உடம்புல கடவுள் கொடுத்த ஒவ்வொரு உறுப்புலையும் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ஒரு கார்பரேட்டர் இருக்கும். அதான் வந்து கிளென்சர். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கார்பரேட்டர் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கனாக்கா அதில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்கி கொண்டு வந்தாலே அந்த உறுப்பு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் இருக்கக்கூடிய பெஸ்டிசைட்ஸாக இருக்கட்டும், நம்ம சுவாசிக்கிற கார்பனாக இருக்கட்டும், எல்லாம் போய் ஸ்டோர் ஆகி ஸ்டோர் ஆகி அடைச்சிடும். எப்படி ஒரு கேணியில் வந்து தண்ணி வரலன்னா அந்த ஊற்றுக்கண் அடைச்சிருது. அதுக்கப்புறம் தூர் வருவாங்க அந்த காலத்துல எல்லாம்.
ம்.
அது போர்லேயும் அதே மாதிரி தான் கிளென்ஸ் பண்ணுவாங்க வருஷத்துக்கு ஒரு தடவை நல்லா ப்ரெஷர் கொடுத்து. அதே மாதிரி உடம்புல எங்கெங்கெல்லாம் கண்ணுக்குன்னா இங்கே இருக்கும் அந்த கார்பரேட்டர்னு சொல்கிற அந்த இது, ஹார்ட்டுக்கு ஒரு பாயிண்டில் இருக்கும், லிவருக்கு ஒரு இதில் இருக்கும். இதெல்லாம் அடைச்சிருச்சுங்கிறது தான் அந்த பிரச்சனையே வருது.
ம்.
அடுத்து சத்து கிடையாது. இது எல்லாமே இந்த BLUE TEA வந்து அழகாக கொடுத்துரும். ஸோ இது மெமரி. அடுத்தது எல்லா உடம்புல இருக்கக்கூடிய பார்ட்ஸ்க்கும் ரீஜெனட்டிக் எனர்ஜியை கொடுத்துருது. அதாவது ரிஃப்ளெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். அதை ரிப்ளிகா எப்படி ஒரு உறுப்பு இன்னொரு கொண்டு வந்துருமோ அதே மாதிரி ரீஃப்ரெஷ் பண்ணக்கூடியது தான் இந்த சங்குப்பூ. ஸோ இதுமாரி A to Z தலையிலேருந்து கால் வரைக்கும் நல்ல பிளட் ஃப்ளோ, வெரிகோசிஸ் வெயினில் இருக்கிறவங்க, அதேமாரி உங்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து இந்த பிளட்டு சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து கிளாட்டாக டக் டக்குன்னு உறைஞ்சிரும்.
ம்.
சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சீக்கிரமாகவே அந்த உறைதல் தன்மையே இருக்காது. அந்த மாதிரியான பிரச்சனை. அதேமாதிரி லேடிஸ்க்கு அற்புதமான ஒரு மென்சுரல் ப்ராப்ளம். வயிற்று வலியில் இருக்கிறவங்க சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளீடிங் நிறையவே இருந்துகிட்டு இருக்கும். சில பேர் பெயின் இருந்துகிட்டு இருக்கும் அந்த டைமில். அந்த டைம்லையும் சரி, இதுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு வந்தாலும் இந்த பிரச்சனை இருக்காது. கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையுமே அதில் அழுக்குகள்லாம் நீக்கிறதுக்கு இந்த சங்குப்பூ. ஸோ எந்த ஒரு மெடிசன் இருந்தாலும் இந்த சங்குப்பூ அன்றைக்கி அந்த டீ போனோடனே ஃபஸ்ட்டு கொடுத்துருவாங்க. எந்த வைத்தியருமே அந்த காலத்தில் போனோடனே ஒரு ப்ளூ கலரில் ஒரு இது கொடுப்பாங்க. சரி, ஏதோ ஒரு கஷாயம் போட்டுருக்குன்னு நினச்சிப்பாங்க. ஆனால் அது வந்து மறைச்சி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் எப்படி வசம்பு வந்து பேர் சொல்லாதுன்னு இருந்துச்சோ, விஷத்தை முறிக்கும் அம்பு வசம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதேமாரி உடம்புக்கு சக்தியை ஊட்டக்கூடிய ஒரே ஒரு மெயினான சூப்பரான ஒரு பூ அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சங்குப்பூ.
Okay sir. Sir, fatty லிவர்க்கே நீங்க வந்து இந்த சங்குப்பூ வந்து வேலை செய்யும் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ வெயிட் லாஸ் இஷ்யூக்கு இது உதவுமா சார்?
லிவரில் எப்போ ஃபேட் வந்துருச்சோ அப்போ first grade, second grade, third grade வந்துடுது இல்லையா, இதுதான் ஆரம்பம். அதான் உங்களுக்கு ஒபிசிட்டி கொண்டு வந்து கொடுக்குறது, ஏர் பாடியை கொண்டு வந்து கொடுக்குறது, அன்சைஸாக நீங்கள் வந்து குண்டாகிறதுக்கான காரணங்களே என்ன ஆகுது, இந்த ஃபேட்டி தான். ஸோ இந்த ஃபேட்டியை குறைச்சிருது அப்படி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு Weight Loss ஆகிடுது இல்லையா. ஸோ உடம்புல இருக்கக்கூடிய air body and fat body ரெண்டையுமே ரெடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு சக்தி இந்த சங்குப்பூ உண்டு. காலையில இதை மட்டும் எடுத்தாலே போதும். அதான் சொன்னேன், நீண்ட ஆயிலை கொடுக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா 100% எல்லா உறுப்புகளும் சரியாக இருக்கணும். அந்த மெட்டபாலிசம் நல்லா இருக்கணும், ஹைப்பாக இருக்கணும். ஸோ இம்யூன் சிஸ்டம் நல்லா இருக்கணும். ஸோ இது எல்லாத்தையுமே இது பேலன்ஸ் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி நம்ம இதை மிஸ் பண்ணக்கூடாது.
கண்டிப்பா சார். சார், அதே மாதிரி இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்லுவாங்க. நம்ம சங்குப்பூ எடுக்கிறோம் அப்படின்னா, அத நம்ம இஷ்டத்துக்குலாம் சாப்பிடக்கூடாது. அதுக்குன்னு ஒரு வழிமுறைகள் இருக்கு. அப்படிதான் எடுத்துக்கணும். சங்குப்பூ வந்து நினைச்ச மாதிரிலாம் எடுத்துக்க கூடாது, நினைத்த நேரத்துல எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சங்குப்பூ எடுத்துக்கிறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா சார்?
இதுக்கு வந்து ரூல்ஸ் வந்து 2 இருக்குது. மருத்துவ மகத்துவம். இதே சங்குப்பூ வந்து நான் வெள்ளை கலர் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது மாதிரியான ஃபினான்ஷியல், அதாவது இந்த பண வரவுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பரிகாரத்துக்குள்ளே போயிடுது, அதான் மகத்துவத்துக்குள்ளே போயிடுது, டிவைன்ட்டுக்குள்ளே போகுது. நீங்கள் அந்த மாதிரி எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தான் ஒன்று காலையில் ஒரு பிரம்ம முகத்தில் எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, வெள்ளை அது ப்ளூ எதுவாக இருந்தாலும் சரி, அதை எடுத்து என்ன பண்ணுவாங்க, பூஜைக்கு எடுக்கும் பொழுது தான் வந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எடுக்கணும், மற்ற நேரத்தில் எடுக்கக்கூடாது. பர்மிஷன், நான் உங்ககிட்ட இந்த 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 கொடியிலேருந்து நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன், என்னோடய ஃபேமிலி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து அதுக்கான ஃபார்மாலிட்டிஸில் உண்டு. மருந்துக்கு அந்த மாதிரியான இதில் கிடையாது, எப்போ வேணாலும் எடுக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு எந்த உயிரினமாக இருந்தாலும் நம்ம உங்கள்கிட்ட ஒரு பொருள் எடுத்தால் அவர் கேட்டு எடுக்கிற மாதிரி சும்மா மானசீகமாக கேட்டு எடுத்தால் போதும். ஸோ இதுக்கு ஒரு சங்குப்பூ தேவலோக பூ அப்படிங்கிறதுனால ஒரு பர்மிஷன், நான் உங்ககிட்ட கொஞ்சம் எடுத்துக்கிறேன், தவறு இல்லையே.
ம்.
அதுக்கு செடிக்கு காது இருக்கா இல்லையா, சென்ஸ் இருக்குதா, அது புரிஞ்சுக்குதா, அது வேணாம். நம்ம மனசுக்கு ஒரு விஷயம் இருக்கும்ல, நம்ம கேட்டு எடுத்துக்கிறோம் ஒரு திருப்தி. ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ மருந்து அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த பூவை நிழலாக காய வச்சு பதப்படுத்தணும். வெயிலில் காய வச்சா அதுவும் சத்து, அதாவது ஃபுல்லாலாம் போகாது, 50-50. ஸோ நம்ம எடுத்தோடனே நம்ம நிழலாக காய வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப பெஸ்ட்டு. இது சிறியவர் முதல் பெரியவர்கள் எடுத்தோம்னாக்கா அவங்களும் நல்லா இருப்பாங்க, வருங்காலமும் நல்லாயிருக்கும். பேண்டமிக் சுச்சுவேஷன் எல்லாம் இது வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். ஏன்னா எந்த ஒரு வியாதி வந்தாலும் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறது நம்மளோட இம்யூன் சிஸ்டம். அதுக்கப்புறம் அதை ஃபுல்லாக ரெக்கவர் பண்ணி கொடுக்கறது நம்மளோட மெட்டபாலிசம். இந்த ரெண்டையுமே நம்ம மிக்ஸ் பண்ணி ஹையில் கொடுக்கறது தான் இந்த சங்குப்பூ.
நிச்சயமா சார். சார், அதே மாதிரி ஒரு விஷயம் சொல்லுவாங்க. நம்ம நாட்டு மருந்து, நாட்டு வைத்தியம் அப்படின்னு போனாலே அதிக உஷ்ணம் கொடுக்கும். அதனால அளவு வந்து சரியா எடுத்துக்கணும். அதாவது அளவுக்கு அதிகமா எடுத்துக்கிட்டா இதுலயும் ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த வழிமுறைகள் வந்து சங்குப்பூக்கு ஏதேனும் இருக்கா சார்?
சங்குப்பூன்னு கிடையாது, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அதாவது நம்ம ஹையஸ்ட்டாக போனாக்கா என்றைக்குமே ஒரு 60 வாட்ஸ் பல்ப் இருக்குது, 70 வாட்ஸ் போனால் என்ன ஆகும்?
வெடிச்சிரும்.
வெடிச்சிடும். லோவாக அதே 60 வாட்ஸ் பல்பில் 40 வாட்ஸ் போணுச்சுன்னா அதே மாதிரி அது வந்து லோ வோல்டேஜ்.
தெரியாது.
இந்த ஈக்குவல் பேலன்ஸ் கொடுக்கறது தான். ஸோ என்றைக்குமே வந்து ஹையஸ்ட்டை போனாக்கா ஒன்றாகாது, அது ஓவர்ஃப்ளோ. ஒரு பானையில் நம்ம தண்ணி ஊற்றுனோம்னா ஓவர்ஃப்ளோ ஆகி இருக்கிறதையும் எடுத்துடுவோம் இல்லையா? அதனால தான் எந்த ஒரு மெடிசன் பார்த்திங்கன்னா, இந்தியன் மெடிசனாக இருக்கட்டும், 48 நாள் ஒரு விதை போட்டோன்னே முளைக்கிறதுக்கு ஒரு டைம் இருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு கால அளவு இருக்குது. இப்போ என்ன ஒரு எல்லோரும் மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னா, நிறைய மெசேஜ் பார்க்குறாங்க இல்லையா? அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒரு வியாதிக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு டைம் கொடுக்கறதே கிடையாது.
ம்.
ஸோ பேசிக் ரூட் காசஸ்லேருந்து லைஃப் லாங் இந்த பிரச்சனை வேணாம்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி இமிடியேட்டாக இன்றைக்கி சாப்பிட்டா நாளைக்கு சரியாயிடணும், நாளைக்கு சரியாயிடணும். அது அதுதான் தப்பு. ஒரு டைம் கொடுக்கணும். இல்லைன்னா என்ன பண்ணுறாங்க, இதை விட்டுட்டு அடுத்தது போயிடுறாங்க.
ம்.
ஸோ கொஞ்சம் டைம் கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அளவு இருக்குது கண்டிப்பாக. இப்போ சங்குப்பூ எடுத்துட்டிங்கனாக்கா ஒரு பெரியவங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு 6 பூ எடுத்துக்கலாம். இப்போ சின்னவங்களா இருந்தால் ஒரு 3 பூ எடுத்துக்கலாம் போதும். ஸோ இதுதான் அவங்களுடைய அந்த லிமிட்.
ஒரு நாளைக்கே இது தேவை.
ஒரு நாளைக்கு காலையில் அது எம்டி ஸ்டமக்காக கொடுத்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லையா இது வந்து பூவை பொறுத்த வரைக்கும், இந்த பூவை பொறுத்த வரைக்கும் பிஃபோர் ஃபுட் ஆஃப்டர் ஃபுட்லாம் கிடையாது. ஒரு நாளைக்கு எப்போ வேணாலும் ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம்.
ம்.
ஸோ உள்ளே இறங்கிட்டு நார்மலாகவே அந்த பூவோட மகத்துவம் என்னென்னா, உள்ளே இறங்கின உடனே ஃபஸ்ட்டு அது வேலை செய்யக்கூடியதுன்னு கேட்டிங்கனாக்கா லங்ஸ் கிளியரன்ஸ்.
எப்பேற்பட்ட லங்ஸ் பிரச்சனையும் ஃபஸ்ட்டு அதை கிளியர் பண்ணி கொடுத்துரும். நிறைய பேருக்கு நாள்பட்ட ஆஸ்மா, நிறையா மெடிசன் எல்லாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க, அதோடு இதை எடுத்திருப்பாங்க. சில பேருக்கு ரொம்ப டவுட் ஒன்று இருக்கும், இந்தியன் மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கும்போது வேறு மெடிசன் எடுக்கலாமா?
அலோபதி எடுத்துக்கும் பொழுது நம்ம இந்த மாதிரியான மருந்துகளும் சாப்பிடலாமான்னு ஒரு கேள்வி இருக்கும்.
கேப் 1 ஹவர் கேப் விட்டு எது வேணால் எடுத்துக்கலாம். ஏன்னா சாப்பிட்ட உடனே நமக்கு செரிச்சிருது இல்லையா? இப்போ நம்ம ஒரு வேறு மெடிசன் எடுக்கிறாங்க. ஸோ எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அதுக்கான டைம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1 ஹவர் ஹாஃப் அன் ஹவரில் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம இதை வேணால் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம காலையில் சாப்பிட்றோம், டைஜஷன் ஆகிடுது, மதியம் சாப்பிட்றோம் இல்லையா, அந்த மாதிரி கேப். ஸோ அதனால் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வாழை இலையில் நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போகிறோம், நிறையா இருக்குது. என்னென்ன இருக்குது? வாழைக்காய் இருக்குது, பூரி இருக்குது, சாப்பாடு இருக்குது, ஸ்வீட் இருக்குது, டீ இருக்குது, காஃபி இருக்குது, எல்லாத்தையும் சேர்த்து தான் வைக்கிறாங்க. எல்லாத்தையும் ஒன்றா தானே சாப்பிட்ருக்கோம், என்றைக்காவது ஒன்று பண்ணியிருக்கா? ஸோ அதை அதோடைய சத்தை உறிஞ்சிக்கிட்டு அதை வந்து டஸ்ட்டாக மாற்றக்கூடியது தான் உடம்போடைய சிஸ்டமே. ஸோ அதனால் உங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மெடிசன் எடுக்கிறீங்களா, ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு 1 ஹவர் கழிச்சு அதை எடுக்கலாம், அது ஒன்றும் பண்ணாது.
நிச்சயமா சார். இன்னைக்கு சங்குப்பூவுடைய மகத்துவம் பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. எல்லாருமே பயன்படுத்துவாங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு மாற்றம் தேவைப்படுது இந்த காலகட்டத்துல அவங்களுடைய வாழ்க்கைக்கு. தொடர்ந்து நீங்க எங்க ஆதன் ஆன்மீகத்துல பயணிக்கணும்னு கேட்டுக்கிறோம் சார். ரொம்ப நன்றி.
நன்றி.